வணக்கம். சமூகம் டிவியின் பாதுகாப்பு செய்திகளோடு இணைந்திருக்கிறோம். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். முன்னாள் மொசாட் தலைவர் பிரதமர் பற்றி சொன்ன உண்மைகள். அமெரிக்க கப்பல் மீது ஹவுதிகள் தாக்குதல், பல ஏவுகணைகள் களமிறக்கம். மூத்த கமாஸ் தனது மரணமா? IDF தாக்குதலில் 4 பேர் பலி. நடுவானில் பறந்த விமானங்களை கடத்திய ஈரான். செயற்கைக்கோள் ஏவுதலுக்கான புதிய திட்டங்கள், ஈரான் விண்வெளி அமைப்பு அறிக்கை. தைவானில் சுதந்திரம் கோருபவர்களுக்கு மரண தண்டனை, சீனா அதிரடி. முன்னாள் மொசட் தலைவர் தாமிர் பார்டோ இஸ்ரேலின் சேனல் 12 பிரதமர் netanyahu பற்றி சில உண்மை விடயங்களை அம்பலப்படுத்தியுள்ளார். பிரதமர் netanyahuவிடம் எந்த மூலோபாயமும் இல்லை, எதிர்காலத்திற்கான பார்வையும் இல்லை. அவர் கவலைப்படுவதெல்லாம் அதிகாரத்தில் நீடிப்பது. மேலும் அவர் நம்மை பேரழிவிற்கு இட்டு செல்கிறார். அவர் பேசும் முழுமையான வெற்றி. மேலும் பல வீரர்கள் உயிரை இழக்கும். netanyahu கேட்கவில்லை, பார்க்கவில்லை, சிந்திக்கவில்லை. மேலும் அவர் தன்னை பற்றி மட்டுமே கவலைப்படுகிறார். அவர் இஸ்ரேலை பற்றி சிந்திக்கவில்லை. அவர் நம்மை பேரழிவிற்கு அழைத்து செல்கிறார். அவர் அரசாங்கத்தின் தலைவராக நீடிப்பதுதான் அவருக்கு முக்கியம் என தெரிவித்துள்ளார். செங்கடலில் உள்ள அமெரிக்க விமானம் தாங்கி கப்பல் ஜசனோவார் மீது அந்நாட்டின் ஆயுதப்படைகள் ஏவுகணை தாக்குதல் நடத்தியுள்ளதாக ஏமன் ராணுவ செய்தி தொடர்பாளர் பிரிகேடியர் ஜெனரல் ஜக்ஜா சேர் கூறியுள்ளார். சனிக்கிழமையன்று ஒரு அறிக்கையில் செய்தி தொடர்பாளர் USS ஜசனோவார் பல பாலிஸ்டிக் மற்றும் கப்பல் ஏவுகணைகளால் நேரடியாக குறிவைக்கப்பட்டது என்று கூறினார். ஏமன் ராணுவத்தின் கடற்படை படைகளும் அரேபிய கடலில் உள்ள டிரான்ஸ் வேர்ல்ட் நேவிகேட்டர் கப்பலை பல பாலிஸ்டிக் ஏவுகணைகள் மூலம் குறிவைத்தன என்று சேர் மேலும் கூறினார். இஸ்ரேலிய ஆட்சி தனது ஆக்கிரமிப்பை நிறுத்தி காசா மீதான முற்றுகையை நீக்கும் வரை பாலஸ்தீன மக்களுக்கு ஆதரவாக ஏமன் ஆயுதப்படைகள் தொடர்ந்து தங்கள் இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் என்று செய்தி தொடர்பாளர் வலியுறுத்தினார். ஏமனுக்கு எதிரான ஆக்கிரமிப்புக்கு பதிலளிக்கும் விதமாக சிவப்பு மற்றும் அரேபிய கடல்களில் விரோதமான வெளிநாட்டு இராணுவ படைகளை குறிவைக்க ஏமன் ஆயுத படைகள் தயங்காது என்றும் அவர் மேலும் கூறினார். அரபு நாடு நவம்பர் நடுப்பகுதியில் இருந்து காசா மீதான போருக்கு பதிலளிக்கும் விதமாக ஆக்கிரமிக்கப்பட்ட பாலஸ்தீனிய பிரதேசங்களில் உள்ள துறைமுகங்களுக்கு செல்லும் இஸ்ரேலிய கப்பல்கள் மீது தாக்குதல்களை தொடங்கி வருகிறது. காசா நகரின் சாதி முகாமில் உள்ள ஒரு ஹமாஸ் இராணுவ தளத்தை இஸ்ரேல் பாதுகாப்பு படைகள் சனிக்கிழமை தாக்கியது. இதில் ஹமாஸ் நடவடிக்கைகளின் தலைவரான மூத்த ஹமாஸ் தளபதி ராத் சாதை குறிவைத்ததாக ஹீப்ரு மற்றும் அரபு ஊடகங்களில் தெரிவிக்கப்பட்டன. இந்த தாக்குதலில் சாத் கொல்லப்பட்டதாக சில தகவல்கள் கூறின. ஆனால் இஸ்ரேல் அல்லது ஹமாஸிடமிருந்து எந்த உறுதிப்படுத்தலும் இல்லை. காசா நகரில் 2 ஹமாஸ் இராணுவ தளங்களை போர் விமானங்கள் தாக்கியதாக IDF தெரிவித்துள்ளது.
இந்த தாக்குதல்களில் ஏராளமான உயிரிழப்புகளை பாலஸ்தீன ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறைந்தது 42 பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டதாக ஹமாஸ் நடத்தும் அரசாங்க ஊடக அலுவலகத்தின் இயக்குனர் இஸ்மாயில் அல் தாப்தா ராய்டர்ஸிடம் தெரிவித்தார். ஒரு அதிரடி நடவடிக்கையில் ஈரான் 2 ஏர்பஸ் A340 விமானங்களை லிதுவேனியாவில் இருந்து கடத்தி சென்றுள்ளதாக ஈரான் சார்பு சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. திட்டமிட்டபடி விமானங்கள் நடுவானில் இலங்கை மற்றும் பிலிப்பைன்ஸுக்கு பதிலாக ஈரானுக்கு திருப்பி விடப்பட்டன. ஈரான் இதை எப்படி கடத்தியது என்று லிதுவேனிய அதிகாரிகளுக்கு தெரியவில்லை எனவும் அந்த சர்வதேச ஊடகம் குறிப்பிட்டுள்ளது. ஈரானின் விண்வெளி அமைப்பின் தலைவர் ஹசன் சலாரி ஜூலை மாதம் 2 செயற்கைக்கோள் ஏவுதலுக்கான திட்டங்களை அறிவித்துள்ளார். சனிக்கிழமையன்று இர்னாவிடம் பேசிய சலாரி, செயற்கைக்கோள்கள் மற்றும் அவற்றின் ஏவுகணைகளின் பொருந்தக்கூடிய தன்மை மற்றும் கூட்டு சோதனை தற்போது நடந்து வருவதாக கூறினார். எவ்வாறாயினும் இதுபோன்ற தொழில்நுட்ப சோதனை மிகவும் உணர்திறன் கொண்டது என்றும் எதிர்பாராத தொழில்நுட்ப சிக்கல்கள் காரணமாக திட்டமிட்ட துவக்கங்களில் தாமதத்திற்கும் வழிவகுக்கும் என்றும் அவர் எச்சரித்தார். சுமார் 30 செயற்கைக்கோள்கள் தற்போது வடிவமைப்பு மற்றும் மேம்பாட்டு நிலைகளில் உள்ளன என்று அதிகாரி வெளிப்படுத்தினார். இதுபோன்ற திட்டங்கள் பொதுவாக 2 ஆண்டுகள் அல்லது அதற்கு மேற்பட்ட காலக்கெடுவை கொண்டுள்ளன. மார்ச் 20, 2025 அன்று பார்ஸ் 2 செயற்கைக்கோள்கள் மற்றும் மேம்படுத்தப்பட்ட பார்ஸ் ஒரு மாடல் வெளியிடப்பட்டு ஏவுவதற்கு தயாராக இருக்கும் என்று அதிகாரி நம்பிக்கை தெரிவித்தார். ஈரானின் முதல் ரேடார் செயற்கைக்கோள் திட்டம் அடுத்த ஆண்டு நிறைவடையும் என்று சலாரி அறிவித்தார். முழுமையான சோதனையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்திய சலாரி, எந்த ஒரு துவக்கத்தையும் தொடர்வதற்கு முன்பு ISA 100% வெற்றி விகிதத்தை அடைவதை நோக்கமாக கொண்டுள்ளது என்று கூறினார். சோதனை கட்டத்தில் வெற்றி நிகழ்தகவு 99% என மதிப்பிடப்பட்டாலும் உண்மையான துவக்கத்தை தொடங்குவதற்கு முன்பு 100% நம்பிக்கை நிலை அடையும் வரை நிறுவனம் சோதனைகளை மீண்டும் செய்யும் என்றும் அவர் குறிப்பிட்டார். தைவான் சுதந்திரம் குறித்து தீவிர நிலைப்பாட்டை கொண்டவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்படும் என்று சீனா எச்சரித்துள்ளது. இது குறித்து அந்த நாட்டு அரசுக்கு சொந்தமான ஜின்குவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளதாவது, சீனாவிடம் இருந்து தைவானுக்கு சுதந்திரம் பெற்றுத்தர வேண்டும் என்று தீவிரமாக செயல்படுவோருக்கு பிரிவினைவாத சட்டத்தின் கீழ் மரண தண்டனை விதிக்கப்பட உள்ளது. இது தொடர்பாக நீதிமன்றங்கள், சட்ட அமுலாக்க அமைப்புகள் உள்ளிட்டவற்றுக்கு அரசு அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில் தைவானுக்கு சுதந்திரம் பெற்று தருவதில் தீவிர நிலைப்பாட்டை கொண்ட பிரிவினவாதிகளுக்கு மரண தண்டனை விதிப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக சுதந்திரம் கோரும் அமைப்புகளின் தலைவர்களுக்கு அந்த தண்டனை விதிக்கப்படும் என்று ஜின்குவா செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் சீனா பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சக அதிகாரிகள் சுன்பிங் கூறுகையில், பிரிவினவாத குற்றத்துக்கான அதிகபட்ச தண்டனை மரணம். இந்த விவகாரத்தில் சட்ட நடவடிக்கை என்ற கூரிய வாளை உயர்த்தி பிடித்துள்ளோம் என்றார். தைவானை எப்போது வேண்டுமானாலும் தங்களுடன் இணைத்துக் கொள்ளும் உரிமை தங்களுக்கு உள்ளதாக சீனா கூறி வருகிறது. தேவைப்பட்டால் இராணுவ வலிமையை கூட இதற்காக பயன்படுத்தலாம் என்று சீனா கூறுகிறது. இந்த சூழலில் தைவானை தனிநாடாக அங்கீகரிக்கும் வகையில் அந்த பகுதிக்கு அமெரிக்கா உள்ளிட்ட வெளிநாட்டு தலைவர்களோ உயர் அதிகாரிகளோ வந்தால் அதற்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்து வருகிறது. இந்த நிலையில் தைவானில் கடந்த ஜனவரி மாதம் நடைபெற்ற அதிபர் தேர்தலில் சுதந்திரத்திற்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்ட ஜனநாயக முன்னேற்ற கட்சியின் லாய் சிங் டே வெற்றி பெற்று கடந்த திங்கட்கிழமை பொறுப்பேற்றுக் கொண்டார். அப்போது அவர் ஆற்றிய உரையில் தைவானை மிரட்டுவதை சீனா நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்றார். மேலும் தற்போதுள்ள எல்லை நிலையே தொடர வேண்டும் என்று வலியுறுத்திய அவர் தனது அரசு இறையாண்மை, ஜனநாயகம், சுதந்திரம் ஆகியவற்றை பேணும் என்று உறுதியளித்தார். இதற்கு சீனா கடும் எதிர்ப்பு தெரிவித்தது. தைவானில் சுதந்திரம் என்பது முடிந்து போன ஒன்று என்று சீனா வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் வாங் வென்பின் கூறினார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.